நம்ம இந்தியாவுக்கும் நம்ம இங்கிலாந்துக்கும் டி டுவெண்ட்டி சீரிஸ் நடக்கும்போது கைஸ், அது வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது ஒரு பிளேயிங் வந்து நம்ம இந்திய அணி வந்து இன்னும் அறிவிக்கல. அஃபிஷியலாக யாரை கூட்டின்னு போகிறோம் அவங்களுக்கே தெரியல. ஏன்னா இப்போ எல்லாமே இந்த ஆஸ்திரேலியா சீரிஸில் ஆனதுனால யார் யாருக்கு ரெஸ்ட் கொடுப்போம், அதனால பும்ரா வேறு இன்ஜுரி ஆகிட்டாரு. அதனால் யார் ஓப்பனர் ரேட் மூலம் கன்ஃபார்மாக ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு தெரிஞ்சு முதல் ஓப்பனராக நம்ம சஞ்சு சாம்சன் இருப்பார். ஏன்னா அவர் தவிர்க்க தவிர்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சைகை சென்டர் இதுக்கு முன்னாடி சீரிஸ் ஆனதில் மூணு ஹண்ட்ரடோ ரெண்டு ஹண்ட்ரடோ அது தொடர்ந்து அடிச்சிட்டார். அதுக்கப்புறம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் திருப்பி ஒரு ஹண்ட்ரட் மூணு ஹண்ட்ரட் ஒரு சீரிஸ் அடிச்சிட்டாரு. அதனால் கண்டிப்பாக அவரை நீக்கிறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவர் இப்போ எப்படி சொல்கிறது, யஷஸ்வி ஜெய்ஸ்வால் நம்ம சுப்மன் கில் இல்லைன்னா அடுத்தபடியாக அவர் பேக்கப்பாக போகிற பிளே இருக்குது இவர்கிட்ட தான் இருக்குது அந்த இது. ஏன்னா இப்போ எல்லாருமே ருத்ராஜ் போவாங்க அவர் போவாங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கு வாய்ப்பே கிடையாது மாதிரி நம்ம பிசிஐ பண்ணிட்டாங்க. அடுத்தபடியாக இவர் தான் இருக்கிறாரு. அடுத்து நான் ரெண்டாவது யார் எட்டுன்னு வச்சுன்னா நம்ம ருத்ராஜ் எட்டுன்னு வந்து வச்சிருக்கேன். இப்போ ஏன் ருத்ராஜ்னா இந்தியன் டீமுக்கு கோல்டு அடிச்சு கொடுத்த ஒரு கேப்டனை டப்புன்னு ஒரு டீம்லேயே தூக்கி போட்ட மாதிரி பண்ணிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி போய் இந்தியா அயர்லாந்து கூட சீரீஸில் போய் கோல்டு அடிச்சுட்டு வந்தாங்க. அது சிவம் துபே இருந்து நம்ம அபிஷேக் சர்மா, ரிங்கு சிங் எல்லாருமே இருந்தாங்க அந்த சீரீஸில். ஒரு டீ ஒரு எப்படி சொல்கிறது, எந்த ப எந்த தப்புமே பண்ணல. ட ஒரு வாய்ப்பு கொடுத்து ஃபெயிலியர் ஆகிட்டு நம்ம சுப்மன் கில் மாதிரி பண்ணால் ஒரு ட்ராப் பண்ணுறது ஒரு நியாயம் இருக்குது. எதுவுமே பண்ணாமல் டக்குன்னு ஒரு பிளேயரை ட்ராப் பண்ணுறான்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். இப்போ நீங்களே சொல்லுங்களேன், இப்போ அவர் எந்த சீரீஸும் சரியில்லை. ஜிம்பாப்வே சீரீஸ் அவர் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தாங்க. அதில் மூணு மேட்ச் ஆனார். மூணு மேட்ச்சில் சூப்பரான ஒரு ரன் அடிச்சார். ஒரு மேட்ச் எழுபது ரன் கிட்ட அடிச்சார், இன்னொரு மேட்ச் ஐம்பது கிட்ட அடிச்சார், இன்னொரு மேட்ச் அதிக ரன் தான் சார். எதுவுமே சொற்ப ரன்ல அவர் அவுட்டே ஆகல. அந்த மாதிரி ஒரு ரன் அடிக்கும் போது ட்ராப் பண்ணுறதுக்கு காரணம் என்ன? அந்த காரணம் தான் பிசி கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு காரணம் கொடுத்தாங்கன்னா தான். பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ருத்ராஜுக்கு நடக்கிறது அநியாயங்க. ஏன்னா இப்போ எப்படி சொல்கிறது, கன்சிஸ்டன்டி மூணு வருஷமாக ஐபிஎல்ல ஆறுநூறு ரன்னு மூணு வருஷமாக சொல்ல சொல்ல அடிச்சு வர்றாரு. ஆயிரம் கூட போய் கணக்கு போடுங்க, ஒரு ஒரு வருஷம் ஆறுநூறு ரன்னு கம்பல்சரி அடிக்கிற அந்த பிளேயர் இந்தியன் டீமுக்கு இடம் கிடைக்காம இரநூறு ரன்னு முந்நூறு ரன் அடிக்கிறவங்க எப்படி இந்தியன் டீமுக்குள்ள வராங்க? எனக்கு அதுதான் எதை வச்சு அவங்க எடுக்கிறாங்க? டி டுவெண்ட்டி சைடுன்னு பார்த்தா கூட இவரை வந்து தான் ஆகணும். ஏன்னா டி டுவெண்ட்டியில் செம்ம ரெக்கார்ட் வச்சார். ஏன்னா ஐபிஎல் அவங்க பண்ணலாம் கூட டி டுவெண்ட்டிலையும் மொத்த இடமே எடுத்தால் கூட இவங்க ஐபிஎல் நிறைய பர்ஃபார்மன்ஸ் முடியாது. அபிஷேக் சர்மா எப்படி வந்தார் டி டுவெண்ட்டியில் ஐபிஎல்லாம் சரியாக அவர் அதிரடி ஆடினால தான் அவர் கண் இப்போ வந்து இதுக்கே வந்தார் டி டுவெண்ட்டி சைட்லேயே. இவங்க டி டுவெண்ட்டி க எல்லா வருஷமும் ஒழுங்கா ஆடினா கூட ஏன் போன்ற இந்த வாட்டி நிதிஷ்குமார் ரெட்டி அதிரடி ஆனார், அவரை டி டுவெண்ட்டியில் எட்டுன்னு வந்துட்டாங்க. நிதிஷ் அண்ணா சூப்பராக இந்த வருஷம் பவுலிங் போட்டார், அவரை டி டுவெண்ட்டியில் எட்டுன்னு வந்துட்டாங்க. இந்த மாதிரி வந்து இன்னொரு பிளேயர் இருக்கிறார். மூணு பேர் இந்த மாதிரி நல்லா பண்ணாலும் அவங்க டி டுவெண்ட்டியில் எட்டுன்னு வந்துட்டீங்க, ஒத்துக்கிறேன். ஆனால் கன்சிஸ்டன்டியாக பிளேயர் பண்ணுறேன் ஏன் கூட்டின்னு வரல? அந்த காரணம் தான் திசை கொடுக்க மாட்டாங்க. நான் வந்து சிஎஸ்கே ஃபன்னால இவருக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணல. நீங்கள் எல்லா பிளேயரும் கம்பேர் பண்ணுங்க. போன வருஷம் ஜெய்ஸ்வாலும் சுப்மன் கில் என்ன என்ன அடிச்சாங்க, முந்நூறு ரன்னு ரெண்டு பேருமே தாண்டலை. அதுக்குள்ளதான ஸ்கோர் தான் அவங்க அடிச்சாங்க. அத்தனை எல்லா மேட்சும் கம்பல்சரி ஆடினாங்க. அவ்வளோ ரன் அடிச்சும் அவங்கள இந்தியன் டீமில் கூட்டு போய் பேக்கப் பண்ணுறாங்க. அதே ஏன் நம்ம ருத்ராஜா பேக்கப் பண்ணல? இதுதான் என்னோட கேள்வி. இதே மாதிரி இதுக்கு முன்னாடி சஞ்சு சாம்சன் நடந்துக்குது. இதை வந்து எப்படி சொல்றது, விட்டுட்டு போக முடியாது இந்த விஷயம்லாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இது. எப்படி சொல்றது, சஞ்சு சாம்சன் நடந்து இப்போ திருப்பி வாய்ப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஏன் இப்போ நம்ம ருத்ராஜுக்கு வாய்ப்பு தரல? அது ஒரு காரணம் வந்து பிசிசிஐ சொல்ல மாட்டாங்க. அது சொன்னாதான் இது ஒரு தீர்வே கிடைக்கும். ஏன்னா இது கன்சிஸ்டன்டியாக ப்ளே பண்ணுற ஒரு பிளேயர். ஆனால் இவர் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல பிசிசி. எனக்கு தெரிஞ்சு கூட்டின்னு போகிறதுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் கைஸ். இப்போ வெயிட் பண்ணி பார்ப்பேன். எனக்கு தெரிஞ்சு கூட்டின்னு போனால் நல்லா இருக்கும். அடுத்த மூணாவது வந்து நான் சாய் சுதர்சன் வந்துட்டு, ஏன்னா இவர் எப்படி ருத்ராஜ மாதிரி இவரு ஒரு நல்ல ஒரு பிளேயர். ஏன்னா இவரை வந்து நான் குறையா சொல்ல மாட்டேன். ஏன்னா ஏன்னா இவர் கன்சிஸ்டன்டான இவரும் பிளேயர் பண்ணுறாரு. எப்படி நம்ம ருத்ராஜ் எப்படி ஐபிஎல் எப்படி கன்சிஸ்டண்டாக பிளேயர் பண்ணுறோம், அந்த மாதிரி இவரும் ஒரு கன்சிஸ்டன்ட் பிளேயர், நிரூபிச்ச பிளேயர். இந்தியன் டீமில் வந்து மூணு மேட்ச் தான் ஓடி ஆனோம். அதில் ரெண்டு மேட்சுமே ஃபிஃப்டி கடந்தார். ஒரு மேட்ச் தான் சரியா அடிக்கலன்னு நினைக்கிறேன். ஆனால் ரெண்டு மேட்ச் அடிச்சது ஒரு பெரிய விஷயம். எந்த பிளேயருமே ஓடி டக்குன்னு வந்தோடனே அடிக்க மாட்டாங்க. நிதிஷ்குமார் ரெட்டி அடிச்சாரு, அவர் நான் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் வந்து எப்படி சொல்றாரு, அது ஒரு பெரிய ஆஸ்திரேலியா பெரிய சீரிஸ். அதுக்கப்புறம் அது சொற்ப ரன்கள் எல்லாரும் மேட்ச் அவுட் ஆயிட்டாரு. ஆனால் ஒரு மூணு மேட்ச்ல ரெண்டு மேட்ச் அடிக்கிறது ஒரு பெரிய விஷயம் கைஸ். எனக்கு என்னன்னா இன்னொரு வாய்ப்பு நம்ம சாய்ஸ்னு கொடுக்கணும். ஏன்னா எனக்கு எப்படி அபிஷேக் சர்மாவுக்குலாம் டக்கு டக்குன்னு கூட்டின்னு போகிறாங்களே தவிர மற்ற பிளேயருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும் கைஸ். அப்போ தான் அந்த ஒரு டேலண்ட் அவங்களுக்கு வெளியே வரும். நீங்கள் பாட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டு ஒரு மேட்ச் சரியா இல்லைனா அவங்க ட்ராப் பண்ணுறது தவிர அதான் பண்ணுறாங்க பிசிசிஐ. என்னை பொறுத்த வரைக்கும் ருத்ராஜுக்கு நம்ம சாய்ஸ் தவிர இவங்க ரெண்டு பேருக்குமே. மற்றபடி மற்ற பிளேயருக்கு எல்லாருக்குமே கண்டினியூஸ் வாய்ப்பு கொடுத்துனே இருக்கிறாங்க. நம்ம அபிஷேக் சர்மாலாம் பாருங்களேன், ஒரு மேட்ச் அதடியாக ஒரு எண்பது ரன் அடிச்சாரு, அடுத்த மேட்ச் ரெண்டு நாலு மேட்ச் சொதப்பிடுறாரு, திருப்பி அவர் பை பேக் பண்ணுறாங்க. அதுதான் ஏன் கேட்குறேன், நாலு மேட்ச் ஆள் அப்படி ட்ராப் பண்ணுங்க, அடுத்த பிளேயருக்கு வாய்ப்பு கொடுங்க. அந்த மாதிரி கொடுத்தா ஒரு பிளேயரோட டேலண்ட் வெளியே வராது. அப்போ தெரியுதுல்ல. அதே மாதிரி தான் ஏன் ருத்ராஜுக்கு ஹசன் கொடுக்கல? என்னோட முதல் தரமான ஒரு கேள்வி இதுதான் கைஸ். நான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லும் பதில் இந்த மாதிரி ஒரு இது பண்ணாதான் அவங்களோட டேலண்ட் வெளியே வந்து அவங்க நிரூபிப்பாங்க. பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அடுத்து நான் அபிஷேக் சர்மா மூணாவது வந்து, ஏன்னா இதுக்கு முன்னாடி சீரீஸில் சூப்பரான ஒரு அதிரடி ஆட்டம் ஆடினார். ஏன்னா அந்த ஆட்டத்தினால தான் கம்பல்சரி திருப்பி ஒரு பை பேக் பண்ணுவாங்க. நம்ம பிசிஐ கண்டிப்பாக பிசிஐ ஒரு கண்ணில் இவர் இருப்பார். ஏன்னா இவர் கண்டிப்பாக கூட்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஹண்ட்ரட் அந்த அளவு அடிச்சு வச்சிட்டாரு. ஏன்னா மற்ற பிளேயர் எடுக்கக்கூடாது, அதனால இந்த மாதிரி ஒரு அடிச்சிட்டாருன்னே சொல்லலாம். அதுக்காக நான் சொல்ல முடியாது. இவர் ஒரு இவர் ஒரு அதிரடி பேட்ஸ்மேன். நம்ம ஜெய்ஸ்வால் ஒரு காலத்தில் எப்படி ஆடி இருந்தார் இந்தியன் டீமுக்காக, அந்த மாதிரி இப்போ வந்து நம்ம அபிஷேக் சர்மா ஆடுறாரு. தப்பு இல்லை, ஆடலாம், தப்பு இல்லை. அதுக்காக வந்து இவரே பை பேக் பண்ணணும், எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அதனால கொடுத்து பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியல. பிசிஐ என் தெரிஞ்சு ஆள் ஃபா ஓப்பனர்னா இந்தியன் டீம் யார் வருவாங்கன்னு தெரியல. நீங்கள் வந்து கெஸ் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் வந்து யார் ஆடுவான்னு நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்ட்டை வந்து நம்ம கமெண்ட்டில் பண்ணுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் உங்களுக்காக அந்த வீடியோ எடுத்துன்னு வரேன். அல்லாமல் இதில் எனக்கு தெரிஞ்சதில் சஞ்சு சாம்சன் கன்ஃபார்ம். அந்த ஒரு ஸ்லாட்டுக்கு வந்து மூணு பேர் இருக்கிறாங்க. ஆனால் அது வந்து யார் வர போகிறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு தெரியல கைஸ். ஏன்னா நீங்கள் இந்தியன் டீம் ஸ்குவாட் வந்தால் தான் தெரியும். ஃபைட் இன்ஃபார்ம் மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.